கௌதமர் தனது சீடர்களை ஊர் ஊராக உபதேசங்களுக்கு அனுப்பினார். அதில் காஷ்யபருக்கு மட்டும் எங்கு செல்வது என்று சொல்லப்படவில்லை. காஷ்யபர் நேரடியாய் புத்தரிடம் சென்று கேட்டார், நான் எங்கு செல்லட்டும் என்று. புத்தர் சிரித்தபடியே, நீயே தேர்வு செய் என்றார். ஒரு கிராமத்துக்கு செல்ல விரும்புவதாக காஷ்யபர் சொன்னார். சீடனை பார்த்து மிகவும் ஆச்சரியப்பட்டவராய் கேட்டார், அந்த பகுதிக்கா? அங்கே வாழும் மனிதர்கள் மிகவும் முரடர்கள், கொஞ்சம் கூட பக்தியோ தியான உணர்வோ இல்லாதவர்கள். அப்படி பொல்லாதவர்களிடமா நீ போக விரும்புகிறாய் எனக் கேட்டார். ஆமாம் என்றார் காஷ்யபர். உன்னிடம் மூன்று கேள்விகளை கேட்க விரும்புகின்றேன். இந்த மூன்று கேள்விகளுக்கும் சரியான பதில் சொல்லிவிட்டால் நீ போகலாம். அங்கே சென்ற பின்பு உன்னை வரவேற்பதற்கு பதிலாக அவமானப்படுத்தினால் என்ன செய்வாய் என்று கேட்டார் கௌதமர். மிகவும் மகிழ்ச்சி அடைவேன், ஏனென்றால் அவர்கள் என்னை அடிக்கவில்லையே என்று, அவமரியாதையோடு நிறுத்தி கொண்டார்களே என்று நன்றி சொல்வேன் என்றார். ஒருவேளை அடித்தால் என்ன செய்வாய் என்றார் புத்தர். என்னை கொல்லாமல் விட்டுவிட்டார்களே என்று மகிழ்ச்சி அடைவேன். வெறுமனே அடித்ததோடு நிறுத்தி கொண்டார்களே என்று என் மனம் மகிழும். ஒருவேளை உன்னை கொன்றுவிட்டால் என்ன செய்வாய் என்று கேட்டார் புத்தர். மேலும் மகிழ்ச்சி அடைவேன். மொத்தமாக இந்த வாழ்க்கையில் இருந்தே எனக்கு சுதந்திரம் தந்துவிட்டார்கள். இனி எதை பற்றியும் கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லையே என்றார் காஷ்யபர். நீ எங்கும் செல்ல முழு தகுதி பெற்றவன், நீ போய் வா காஷ்யபா என்று ஆசீர்வதித்து அனுப்பினார் புத்தர். எந்த சூழலையும் மகிழ்ச்சியாக அணுக கற்றுக்கொண்டால் எல்லா சூழலையும் மகிழ்ச்சியாகவே காண முடியும்.